நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது தவிர்க்க முடியாத, அதுவும் விலை குறைவான முந்நூறு ரூபாய்க்கும் குறைவான விலையில் இருக்கக்கூடிய ஐந்து பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பங்குகள் கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிங்க. இந்த மாதிரி ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான பங்குகள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வாங்க வேண்டிய விலையும் நான் சொல்கிறேன், எக்ஸ்பெக்டபுள் டார்கெட் ப்ரைஸையும் நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த பங்குகளை பற்றி நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி பாருங்கள். பங்குகள் நிச்சயமாக வேறு லெவல் பர்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது தான் நிச்சயம். இந்த ஐந்து பங்குகள் மட்டும் இல்லை, இன்னும் ஐந்து பங்குகள் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக நாளைக்கு அதை போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஐந்து பங்குகள் அன்அவாய்டபுள் பங்குகள் தான். நீங்கள் ஏன் ஒரு போர்ட்ஃபோலியோ கட்டமைச்சிங்கன்னா அதில் இந்த பங்குகள் இருக்குதா அப்படின்னு, உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இது இருக்குதா அப்படிங்கிறதையும், இல்லை எத்தனை பங்குகள் ஆல்ரெடி நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கண்டிப்பா இந்த பங்குகளை பத்தி தரவா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளோ வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லை. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரேட் பண்ணுறாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் அப்படியே ஜாயின் பண்ணுங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணது மூலமா சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வீடியோ, ஒரு ஸ்டாக்கை பற்றி வீடியோ போடணும்னாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக வீடியோ போடலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு என்ன பங்கை பற்றி பார்க்க போகிறோம்? பிஇஎல். இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம நிறைய தடவை சொல்லியாச்சு. எனக்கும் ரொம்ப அவாய்ட் பண்ண முடியாத ஒரு பங்கும் கூட. எனக்கு இந்த பங்கு ஒரு ஃபேவரட் ஸ்டாக்கும் கூட. அதனால மட்டும் நான் சொல்லலை, ஸ்டாக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸ்டாக்ல ஒரு சின்ன கரெக்ஷன் கிடைச்சா கூட உள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பங்குல இந்த பங்கு ஒரு முக்கியமான ஸ்டாக்கு தான். இதோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு கோடி அப்படிங்கிறது இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா four point eight eight percentage வரைக்கும் இருக்கு. இதில் இப்போ இந்த இயர் ஆன் இயரில் மட்டும் twenty nine point four one percentage வரைக்கும் உயர்ந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பங்கும் கூட. இதோட புக் வேல்யூ ஐம்பது ரூபாய். நம்ம நூ நூறுரூவா அந்த விலையில இருக்கும்போதே இந்த ஸ்டாக்கை பற்றி நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோம். நாமளும் வந்து இந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணுங்கன்னு நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டாக் இன்னும் உயர்றதுக்கான அத்தனை விஷயங்களும் இந்த பங்குகளில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஒரு last three years last C A G R பார்த்தீங்கன்னா revenue eleven point three percentage இருக்குது. Net profit seventeen point eight percentage வரைக்கும் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சுருக்காங்க. நிச்சயமாக எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் இதில் கொஞ்சம் குறைஞ்சாலும் நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை இதில் ரொம்ப அதிகப்படுத்தி தான் வச்சுருக்காங்க. ஸோ இதில் மிகப்பெரிய ஸ்டேக் ஹோல்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம Kotak Mahindra bank and H D F C bank தான். ஒரு வருஷத்தில் நூற்றி முப்பத்தோரு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் இருக்க கொடுத்துருக்கக்கூடிய பங்கு. மூணு வருஷத்தில் நானூற்றி எழுபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய இன்னொரு பங்கு பங்கும் கூட. அது மட்டும் இல்லை, இதோட ஃபினான்ஷியலையும் நம்ம செக் பண்ணி ஆகணும். அப்படி தான் அப்போ தான் நமக்கு அந்த ஸ்டாக்கை பற்றி, அந்த ஸ்டாக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த பிஇஎல்லை பொறுத்த வரைக்கும் இந்த பிஇஎல்லோட current two thousand twenty three twenty ஃபோரோட ஃபினான்ஷியல் இயர் செக் பண்ணிங்கன்னா ரெவன்யூ க்ரோத் வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி பதினஞ்சு கோடியாக இருந்த ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த வருஷம் வந்து பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. நெட் இன்கமும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடியிலேருந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா four point zero eight percentage வந்து four point eight eight percentage வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸோட contribution seventeen point seven eight percentage இருக்குது. இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் eighteen point three three percentage வரைக்கும் இருக்குது. ஸோ ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். நிச்சயமாக இந்த ஸ்டாக் இந்த பங்குகளை பற்றி நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதர்சன் சுமி. இந்த ஸ்டாக்கும் ஒரு எவர் கிரீன் ஸ்டாக் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் மதர்சன் சுமி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் ஆக்சிலரி ஸ்டாக்ஸை பற்றி, அது சம்பந்தமான பங்குகளை பற்றி. ஏன்னா ப்ரீமியம் கார்ஸ் எல்லாத்தோட மெயினான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சமவர்தனாவோட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்காகவும் இருக்குது. இது ஆட்டோ ஆக்சிலரி ஸ்டாக்ஸில் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. இன்னும் சொல்ல போனால் இதோட மார்க்கெட் கேபிட்டல் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி. இதோட E P S two point nine five percentage வரைக்கும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இதோட எம் சுமின்னு ஒரு ஸ்டாக்கும் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. அது வந்து கம்மியான விலையில் இருக்குது இப்போதைக்கு. அதில் என்ன ரேஞ்ச் அப்படிங்கிறத பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்க வேண்டிய ப்ரைஸில் தான் இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்டாக்கை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கும் கூட. என்ன சொல்ல போனால் ரெவன்யூவை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜும் நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் இருக்குது. Operating profit ten point one percentage வரைக்கும் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டுவெல் பாயிண்ட் டூ டூ பர்சன்டேஜுக்கு மேலே அக்குமுலேட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் எஃப்ஐஐஸ் நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை அறுநூற்றி நாலுலேருந்து அறுநூற்றி இருபத்தி மூணு நம்பர் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மிக முக்கியமான பங்கு, நல்ல விலையில் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் டெஃபினட்டாக இருக்க வேண்டிய ஒரு பங்கும் கூட. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். மதர்சனில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டோட்டல் ரெவன்யூ எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடியாக இருந்தது. இப்போ தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடியாக இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கோடியாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நியரஸ்ட் ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் வந்தாச்சு. இதில் இபிஎஸும் டூ பாயிண்ட் டூ ஒன்லேருந்து டூ பாயிண்ட் நைன் ஃபைவ் வரைக்கும் இது அதிகரிச்சிருக்குதுன்றதே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டாக் ஒரு வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்லேயும் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ten point seven seven percentage வரைக்கும் எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் இருக்குது. இதில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் டூ டூ வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. இல்லை கோட்டக் எமர்ஜிங் ஈக்விட்டி ஃபண்டு ஒரு மிகப்பெரிய அளவு ஸ்டேக்ஸை கையில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி டிஎஸ்பி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸும் இதில் பெரிய அளவு ஹோல்டிங் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட். இந்த ஆர்விஎன்எல்ல பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய தடவை சொல்லியாச்சு, இந்த பையிங் ப்ரைஸில் தாராளமாக நீங்கள் வாங்கலாம்னு சொல்லியாச்சு. ஸ்டாக் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறவும் ஆரம்பிச்சாச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இந்த பையிங் ப்ரைஸை தாராளமாக கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ண ஆரம்பிக்கலாம். என்னோட என்னோட பையிங் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் இன்னும் என்ட்ரி லெவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ்ன்றது ஒரு பர்ஃபெக்டான ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இதோட மார்க்கெட் கேபிட்டலாக ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. நிச்சயமாக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு முக்கியமான பங்கும் கூட. ஏன்னா மெட்ரோவோட எல் மேக்ஸிமம் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இவங்க கையில் தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாகவும் நிறைய ஆர்டர்ஸ் வந்து அவங்க பேக் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நியூ ஹையை நோக்கி இந்த ஸ்டாக் நகரும் அப்படிங்கிறத மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் six point nine eight percentage E P S வச்சுருந்தாங்க. இதில் வந்து இந்த இயர் ஆன் இயருக்கு one point one two percentage மட்டும்தான் பாசிட்டிவ்ல இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல வேல்யூம்ல ட்ரேடிங் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான பங்கும் கூட அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்ல எவ்வளோ நீங்கள் வாங்கி இல்லை நஷ்டத்தில் இருந்தாலும் ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா விலையில கிடைக்கும் போது அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பக்காவாக இந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணுங்கிறதுல டவுட்டே கிடையாது. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஒரு ஹியூஜ் லெவலில் ஹோல்ட் பண்ணுறாங்க. அவங்களோட ஸ்டேக்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எஃப்ஐஐஸும் கிட்டத்தட்ட two point five nine percentage வரைக்கும் இந்த ஸ்டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. பேக்கிங் மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் வரைக்கும் உங்களை பேக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன் நான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களோட ஃபினான்ஷியலை நம்ம செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயர் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோடியாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டோட்டல் ரெவன்யூ இந்த வருஷம் வந்து டிடிஎம்ல டூ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் ஆயிரத்தி நானூற்றி இருபது கோடியிலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து கோடி வரைக்கும் அதிகரிச்சு பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ இபிஎஸும் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஒன்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்மில் பயப்படாமல் நீங்கள் இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்க வேண்டிய ஒரு பங்கும் கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா two point five nine percentage வரைக்கும் எஃப்ஐஎஸ் ஹோல்ட் பண்ணுறாங்க. இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் zero point one four percentage தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இவங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஹோல்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய ஒரு முக்கியமான பங்காக மாறும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்சிசி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி. இதோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் விலையில இருக்குது. இதோட ஹை ப்ரைஸ் இரநூத்தி எழுபத்தி எட்டு. டெஃபினட்டாக இந்த சரிவை நீங்கள் ஒரு நல்லா ஒரு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இருக்குது. இப்போதைக்கு இரநூத்தி நாற்பத்தைந்து வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஐம்பத் sorry ten point five five percentage வரைக்கும் இருக்குது. நிச்சயமாக இந்த ஸ்டாக்கும் ஒரு பையிங் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பங்கு தான். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தாலும் அப்பப்போ நமது நண்பர்கள் கேட்கக்கூடியதுனால இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்ஸையும் சொல்கிறோம். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. Last three years C A G R twenty point three percentage வரைக்கும் இருக்குது. Net profit twenty one point nine percentage, operating profit ten point three percentage வரைக்கும் இருக்குது. ஒரு நல்ல ஹெவி ரெயின் இங்கே, அதனால் கொஞ்சம் வாய்ஸில் ஏதாவது பிரேக்கப் ஆச்சுன்னா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நல்ல ஹெவி ரெயின் இப்போ இங்கே நீலகிரியில். நேற்று மட்டும் நைன்டி த்ரீ மில்லிமீட்டர் மழை வந்து குன்னூரில் மட்டும் பதிவாயிருக்கு. அதையும் சொல்லிடுறேன், அதுக்காக தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இதில் மிகப்பெரிய அளவில் அவங்க ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ராகேஷ் ஜுன்ஜுன்வாலோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பங்கும் கூட அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுக்காகலாம் நம்ம வாங்க வேண்டியதில்லை. என்சிசியை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் இயரை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் ஃபினான்ஷியல் இயரை பேஸ் பண்ணாமல் நீங்கள் எந்த பங்கையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினோராயிரத்தி நானூற்றி பதிமூணு கோடி அந்த டோட்டல் ரெவன்யூ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று ஆகி இப்போ இந்த டிடிஎம்ல பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன சொல்லப்போனால் நெட் இன்கம் அறுநூத்தி ஒன்பது கோடி, இப்போ அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் எயிட் எயிட் ஃபோர்லேருந்து டென் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் ஒரு மறுபடியும் நீங்கள் வாங்க வேண்டிய விலையில வாங்க வேண்டிய தருணத்தில் கண்டிப்பாக அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து டாடா ஸ்டீல் நூறு ரூபாய் விலையில நம்ம இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணால் போய் பார்த்துங்க. நூறு ரூபாய் விலையில வாங்க வேண்டிய பங்குகளில் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இந்த பங்குகளை அந்த வாய்ப்பெல்லாம் நமது நண்பர்கள் தவற விட்டுட்டீங்க, பரவாயில்ல. இரண்டு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐந்து கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனம் இது. எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு டவுன் சைடு வந்தாலும் உள்ள தயவுசெய்து என்ட்ரி கொடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கும் கூட. ஸ்டாக் வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் ஸ்டாக் வந்து நல்ல வெல்டுட்டாக நல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு.
நிச்சயமாக அந்த விலை தவற விட்டதுன்றது உண்மைதான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆனால் இதில் மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஸ்டேக்ஸை இந்த டிசம்பர் குவார்ட்டரில் அதிகப்படுத்தியிருக்காங்க. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. எஃப்ஐஐஸும் பெரிய அளவில் இல்லை கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். எஃப்ஐஐஸ் வந்து அவங்களோட ஸ்டேக்ஸை கொஞ்சம் குறைச்சது இந்த ஸ்டாக்ல ஒரு கரெக்ஷன் மோடுக்கு வந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வருஷத்தில் ஐம்பத்தோரு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய பங்கு மூணு வருஷத்தில் தொண்ணூத்தோரு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இதில் ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ல பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த ஸ்டாக்ல இப்போ தான் ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்குது. ஏன்னா டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் இப்போது நல்ல ஒரு விலையில குறையும் போது வாங்க வேண்டிய ஒரு பங்கும் கூட. இதோட ஃபினான்ஷியல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா இதோட மொத்தம் இருபத்தி மூணுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி பதினைந்து கோடியாக தான் இருந்தது இந்த ஃபினான்ஷியல் இயரில். ஆனால் இந்த டிடிஎம்ல ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கோடியாக ரெவன்யூவே குறைஞ்சி போச்சு. ஆனால் எபிடேட்டா முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்பது கோடியாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எபிடேட்டா இதில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடியாகவும் குறைஞ்சி போச்சு. ஸோ இதில் வந்து இந்த ஃபினான்ஷியல் வந்து ரொம்ப கொஞ்சம் வீக்காக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஸ்டாக் இன்னும் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் இந்த ஸ்டாக்கில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அளவு ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் இன்னும் வந்து பாசிட்டிவ்ல இருந்து மைனஸில் கூட திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்க. பெரிய அளவு முதலீடு. டாடா ஸ்டீலை பற்றி நமது நண்பர்கள் நிறைய பேர் கேட்டதுனால சொல்கிறேன். ஸ்டாக் டவுன் ஆனால் கண்டிப்பாக உங்களோட பார்ட்டிசிபேஷனை உள்ள என்ட்ரி கொடுங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டாக் டெஃபினட்டாக பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரியான நேரத்தில் ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ணுங்கள். ஸோ டெஃபினட்டாக கண்டிப்பாக இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே ஹோல்ட் பண்ணுறாங்க. Mutual funds nine point seven nine percentage வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இதோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகும்போது ஸ்டாக் மறுபடியும் ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஐந்து பங்குகள் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஐந்து பங்குகளையும் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பங்குகள் உங்களுக்கு நஷ்டத்தை தராது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். வேற என்ன பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.